வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்குனாலும் முருங்கைக்காய் அப்படியே இருக்கும். உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து நீங்கள் சமையல் பண்ணிக்கலாம். இது என்னோட ஐடியா. நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் பல வருஷமாக. நீங்கள் தெரியாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைவில் வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. Channel name Sathya John. Live subscribe பண்ணிட்டு நாங்கள் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உன்னால் தூக்கம் கெட்டு வாடும் தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தட்டி செல்லும். சொன்னால் போதும் அடி, ஆனால் நான் அடி காதலுக்கு காத்திருக்கும் நெஞ்சம். வாங்கு தோள் இரண்டில் தாங்கி சொல்லிக் கொடு சொல்லிக் கொடு பாடங்களை அள்ளிக்கொடு. போதும் ஏக்கம் எல்லாம் தீர்க்கும் முத்தம் விட்டு அள்ளிக்கொள்ளு கட்டு முத்து. சிறுநூலிடைதான் அது இன்ப கதைதான். என் காதலின் தேவையை ஆஜா ஆஜா மதராஜா ஆஜா. தில்பர் ஜானே தில் தீவானே தித்திக்கிறப்பேனே. உள்ளபடி நானே உன்னை சேர்த்தேனே ஊட்டியிருப்பேனே. போதும் இனி பேச்சு ஒரு மாதிரியாச்சுது. ஆஜா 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 ஆஜா. அப்பா வீட்டுக்கு போயிடுச்சு, தூங்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சுடா.
மணி எத்தனை?
மணி 3:45. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கு. கங்கா குட்டி 4 அடி போட்டோன்னே தான் தூங்க ஆரம்பிச்சிட்டான். இல்லைன்னா போட்டு உசுரை வாங்கியிருப்பான். பிள்ளைங்க வீட்டில் வந்துட்டு பண்ணாத டார்ச்சர் பண்ணதில்லை போங்க. வெயில் வேற செம்ம வெயில் அடிக்குது. வெயில்ல அப்பா ஃபோன் பண்ணி கேட்டேன், வேணாம்னு சொல்லிச்சு. லைவ்ல வரவங்க லைவுக்கு லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Channel name Sathya John. அதே மாதிரி இன்னொரு சாங் எனக்கு பிடிச்ச சாங். நெத்தி பொட்டை மட்டும் வச்சு தங்க நகை இல்லாமலே கோடி கோடி பேரழகு உன் முகத்திலே, தங்கம் என்னம்மா அன்பு சொல்லுமா, சொந்த பந்தமே அன்பு தானம்மா, அந்த அன்பு என்னும் சின்ன நூல் எடுத்து உன் நெஞ்சுக்குள்ள பேரெழுதி வச்சுக்குவேன். மணிமேகலையே மணியாகலையே உன் தூக்கத்தை விட வேணுமே, மனமாகலையே மனவேதனையே.